செலக்டட் பாயிண்ட் நம்பர் 56. இதில் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க, அமிர்தவேளையினோட மகத்துவம்.
बाबा एक भाई का प्रश्न है, अमृत वेले का महिमा क्या है?
अमृत वेले,
महिमा शरीर और आत्मा का अध्यात्म
अमृत वेले,
की महिमा इम्पोर्टेंट मुख्य।
अमृत वेले का इंपॉर्टेंस क्या है?
அவங்க கேட்குறாங்க, அமிர்தவேளையினோட இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா மகத்துவம் என்ன?
अरे
பாபாஸ் கேட்குறாங்க, அமிர்தவேளையினோட மகத்துவமா? அரே
देखो, हद और बेहद में बात एक ही होती है ना।
அரே பாருங்க, எல்லாருக்கு உட்பட்ட ரூபத்துல இருக்கலாம், இல்லைன்னா எல்லாருக்கு அப்பாற்பட்ட ரூபத்துல இருக்கலாம். விஷயம்ன்றது ஒரே விஷயம் தானே.
बेहद का भी अमृत वेला कोई है या नहीं है?
எல்லாருக்கு அப்பாற்பட்ட அமிர்த வேலை கூடயும் ஏதாவது இருக்குதா இல்லையா?
बेहद का अमृत वेला है
எல்லாருக்கு அப்பாற்பட்ட அமிர்த வேலை இருக்குது.
जब भगवान इस सृष्टि पर आते हैं
எப்போ பகவான் இந்த உலகத்துக்கு வராரு,
और प्रैक्टिकल में प्रत्यक्ष हो जाते हैं संसार के सामने,
பிறகு பிராக்டிக்கலி உலகத்துக்கு முன்னாடி பிரத்யக்ஷம் ஆயிடுறாங்க.
तो महाशिवरात्रि गाई जाती है।
அப்போ மகா சிவராத்திரி என்ற மகிமை இருக்கும்னு சொல்றாங்க, பாடப்படும்.
सारा संसार घोर अज्ञान अंधकार की रात्रि में पल रहा होता है,
முழு உலகம் கோரமான அஞ்ஞானத்தினோட இருட்டுல இருக்கும். அந்த ஒரு நேரம்
सब सोए पड़े
எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க.
अज्ञान अंधकार में।
அஞ்ஞானத்தினோட தூக்கத்துல தூங்கிட்டு இருப்பாங்க.
500-700 करोड़ की दुनिया तो सोई पड़ी ही है
500 கோடி 700 கோடி அந்த உலகம் என்னமோ ஆல்ரெடி தூங்கிட்டு தான் இருக்குது.
भौतिकता के अंधकार में।
அந்த பௌத்திகதாவினோட அந்த இருட்டுல தூங்கிட்டு தான் இருக்குது.
आत्मा क्या है, परमात्मा क्या है, सृष्टि क्या है, जन्म मरण क्या है,
இப்போ ஆத்மா என்ன, பரமாத்மா என்ன, இந்த சிருஷ்டி என்ன, இந்த ஜனன மரணம் என்ன என்ன,
इससे कोई कनेक्शन नहीं।
இது கூட எந்த விதமான கனெக்ஷனும் இல்லை.
चलो उनकी बात छोड़े दुनिया वालों की।
பாபா சொல்றாங்க, அவங்களோட பேச்சை விட்டுடுங்க, உலகத்தினாரினோட பேச்சு.
तो कहते हैं हमें भगवान मिल गया,
இப்ப யாரு சொல்லிக்கிறாங்க நமக்கு பகவான் கிடைச்சிட்டாங்க,
ब्रह्मा के तन में भगवान आया, हमको ब्राह्मण बनाया,
பிரம்மாவினோட சரீரத்துல பகவான் வந்தாங்க, நம்மள பிராமணர்களாகி ஆக்குனாங்க, பிராமணர்களாக ஆக்குனாங்க.
हम ब्रह्मा की औलाद बने।
நம்ம பிரம்மாவினோட குழந்தைகளானோம்.
जो ब्रह्मा कुमार कुमारी सारी दुनिया में फैले हुए हैं,
அந்த பிரம்மா குமார் குமாரிஸ் முழு உலகத்திலேயே பரவிருக்காங்க.
गांव गांव में, शहर शहर में, मोहल्ले मोहल्ले में फैले पड़े,
ஒவ்வொரு கிராம கிராமங்கள்ல, சிட்டிஸ்ல, ஒவ்வொரு ஸ்ட்ரீட்ல கூடயும் பரவிருக்காங்க.
वो भगवान के प्रैक्टिकल रूप को जानते हैं?
அவங்களுக்கு பகவானினோட பிராக்டிக்கல் ரூபம் யாருதுன்றது தெரியுமா?
वो भी नहीं जानते।
அவங்களுக்கு கூடயும் தெரியாது.
अब आ जाओ एडवांस की दुनिया में।
இப்போ அட்வான்ஸினோட உலகத்துக்கு வந்துடுங்க.
एडवांस की दुनिया में
அட்வான்ஸினோட உலகத்துல
सभी कहते हैं
எல்லாருமே சொல்றீங்க
कि प्रैक्टिकल में हमें भगवान मिल गया।
பிராக்டிக்கல்ல நமக்கு பகவான் கிடைச்சிட்டாங்க.
तो जिनको भगवान मिलता है उसकी एक पहचान बताइए।
இப்ப யாருக்கு பகவான் கிடைச்சிடுறாங்களோ அவங்களுக்காக ஒரு அடையாளத்தை சொல்லிருக்காங்க.
उनको अंदर ऐसी काकारी खुशी चली रहेगी
அவங்களுக்குள்ள அப்படிப்பட்ட அளவில்லாத ஒரு லெவல்ல, அப்படின்னா அளவுக்கு மீறி அந்த குஷி அவங்களுக்குள்ள அடங்கியிருக்கும்.
कि जो पाना था सो पा लिया।
எப்படி இருக்கும்னா என்ன அடையணும்னு இருந்தோமோ அது அடைஞ்சிட்டோம் என்றது இருக்கும் அவங்களுக்குள்ள.
अब कुछ पाने को नहीं रह गया।
இப்போ வேற என்னவும் அடையிற அவசியம் இல்ல, பேலன்ஸ் இல்ல.
परंतु ये अवस्था शुरुआत में होती है,
ஆனா இந்த ஸ்டேஜ் ஆரம்பத்துல இருக்கும்னு சொல்றாங்க.
जब एडवांस ज्ञान में आते हैं,
எப்போ அட்வான்ஸ் நாலேஜ்க்கு வராங்களோ அந்த நேரத்துல இருக்கும்னு சொல்றாங்க.
सतो प्रधान स्टेज होती है।
சத்தோ பிரதான ஸ்டேஜ் எப்போ இருக்குமோ அப்போ.
फिर जब दूसरों दूसरों से संपर्क करते हैं, संबंध जोड़ते हैं,
பிறகு எப்போ மத்தவங்களோட சம்பர்க்கம் அப்படின்னா கனெக்ஷன்ல வராங்க, அவங்களோட உறவுல வராங்க,
दूसरों की बातें सुनते हैं,
மத்தவங்களோட பேச்சுகளை கேக்குறாங்க,
तो अवस्था नीचे गिर जाती है। क्योंकि मुरली में बोला है,
அப்போ ஸ்டேஜ் கீழே இறங்கி போயிடுது, கீழே விழுந்துடுது. ஏன்னா முரளில சொல்லியிருக்காங்க,
एक से ज्ञान चाहिए, एक की बातों को धारण करना चाहिए।
ஒருத்தர்ல இருந்து ஞானத்தை கேட்கணும், ஒருத்தரோட பேச்சை தாரணை பண்ணிக்கணும்.
अनेकों से ज्ञान सुना तो व्यभिचारी ज्ञान हो जाएगा।
நிறைய பேர்விடம் இருந்து ஞானத்தை கேட்டீங்கன்னா ஞானம் வெபிச்சாரி ஆயிடும்.
और बड़े बड़े होशियार अपने को समझने वाले
பிறகு யாரு பெரிய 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 ரொம்ப புத்திசாலி ஆயிருக்கிறோம், ரொம்ப பெரியவங்க ஆயிருக்கிறோம்னு நினைச்சுக்க கூடியவங்க,
दूसरों की बात सुन जरूर लेते हैं,
அவங்க மத்தவங்களோட பேச்சு கண்டிப்பா கேக்குறாங்க, தாரணை கூடயும் பண்ணிக்கிறாங்க.
धारण भी कर लेते हैं। भगवान की बात को नहीं मानेंगे, उनकी बात मानने लग पड़ेंगे।
பகவானோட பேச்ச கேட்க மாட்டாங்க, மத்தவங்களோட பேச்ச கேட்பாங்க.
प्रैक्टिकल जीवन में ऐसे करते हैं,
பிராக்டிக்கல் வாழ்க்கையில இப்படி செய்யறாங்க.
बस गोचा खा जाते हैं, तमो प्रधान बनना शुरू।
அவ்வளவுதான், அங்கிலிருந்து தான் தமோ பிரதான ஆகிறது ஆரம்பம் ஆயிடுது.
तो एडवांस में ऐसे बहुत हैं,
அப்போ பாபா சொல்றாங்க, அட்வான்ஸ்ல இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் நிறைய பேர் இருக்காங்க,
अति के हैं,
அத்தியா இருக்காங்க. அப்படின்னா ரொம்ப அதிக லெவல்ல இருக்காங்க.
जो पहले पहले सतो प्रधान स्टेज अनुभव करते थे,
ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சத்தோ பிரதான் ஸ்டேஜ அனுபவம் பண்ணிட்டு இருந்தாங்க.
अब अनुभव करते हैं कि हम तमो प्रधान बन गए।
இப்போ அனுபவம் செய்யறாங்க, நம்ம தமோ பிரதானம் ஆயிட்டோம்.
आखिरी
கடைசிக்கு கூடயும்
जो माया का फाइनल पेपर होगा,
மாயாவினோட ஃபைனல் பேப்பர் என்ன ஆகுமோ,
महाशिवरात्रि आएगी
மகா சிவராத்திரி எப்போ வருமோ,
तो कितने निकलेंगे?
அப்போ எத்தனை பேர் வருவாங்க?
हैं? हैं?
எத்தனை பேர் வெளி வருவாங்க? 8 பேரு.
तो आपने अमृत वेला का अनुभव जाना
அப்போ 8 பேரு அமிர்தவேளையினோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்களா? மகத்துவம் என்ன இருக்குதோ அதை புரிஞ்சுக்கிட்டாங்களா?
या बाकी सबने जाना
இல்லைன்னா மற்றபடி எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்களா?
है? आत्म जाना।
8 பேரு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
उनकी ये शिफ्ट होती है आपकी।
அந்த 8 பேருக்குள்ள இந்த ஒரு விசேஷம் இருக்கும்.
क्या?
என்ன?
जब से ज्ञान में आते हैं एडवांस में, बाप को प्रैक्टिकल में पहचानते हैं,
எப்போலிருந்து ஞானத்துக்கு வராங்களோ அட்வான்ஸ்க்கு, அப்பாவை பிராக்டிக்கலி எப்போ தெரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ
तो तन की सेवा
சரீரத்தினோட சேவை
कोई और देहधारी की नहीं करेंगे,
வேற எந்த தேகதாரிகாக்கு கூடயும் செய்ய மாட்டாங்க.
अपने घर वालों की भी सेवा नहीं करेंगे,
அவங்களோட வீட்டில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட சேவையும் செய்ய மாட்டாங்க.
ईश्वर की सेवा ही करेंगे।
ஈஸ்வரனோட சேவை தான் செய்வாங்க.
उनके पास जो भी धन है
அவங்க கிட்ட ஏதெல்லாம் தனம் இருக்குதோ
उस धन का कोई भी हिस्सा
அந்த தனத்தினோட எந்த ஒரு பாகம் கூடயும்
दुनिया में किसी को नहीं देंगे।
உலகத்துல யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க.
कहां देंगे?
எங்க கொடுப்பாங்க?
ईश्वरीय सेवा में ही लगाएंगे।
ஈஸ்வரிய சேவையில தான் அவங்க அர்ப்பணம் செய்வாங்க.
आदि से लेकर अंत तक उनकी ऐसी स्थिति देख लेना
ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவங்களோட ஸ்டேஜ இப்படி பார்க்கலாம்.
और मन को ईश्वरीय सेवा में फिर लगेगा ही। जहां हमारा तन होगा
பிறகு மனசு என்னமோ அங்கதான் ஈடுபட்டிருக்கும். எங்க நம்மளோட சரீரம் இருக்குமோ, இப்போ மனசு என்னமோ ஈஸ்வர சேவையில தான் போகும். ஏன்னா எங்க நம்மளோட சரீரம் இருக்குமோ
वहां हमारा मन होगा,
அங்கதான் நம்மளோட மனசு இருக்கும்.
जहां हमारा धन होगा
எங்க நம்மளோட தனம் இருக்குமோ
वहां हमारा मन होगा।
அங்க நம்மளோட மனசு இருக்கும்.
तो तन मन धन
அப்போ சரீரம், மனசு, தனம்.
जब से एडवांस में आते हैं,
இப்போ சரீரம், மனசு, தனம் எப்போலிருந்து அவங்க அட்வான்ஸ்க்கு வராங்களோ,
जब से प्रैक्टिकल रूप बाप का मुकर्रर रथ को पहचानते हैं,
எப்போலிருந்து பிராக்டிக்கல் அப்பாவை அப்படின்னா முக்கர ரூபத்துல எப்போலிருந்து தெரிஞ்சுக்கிட்டாங்களோ
तब से लेकर के अंत तक पढ़ाई के जीवन में
அப்போலிருந்து கடைசி வரைக்கும் அவங்க படிப்பினோட வாழ்க்கையில
उनका यही क्रम चलता हुआ देखेंगे।
அவங்களோட ஒரு கிரமன்னா பாபா சொல்றாங்க, அவங்களோட ஒரு வழின்றது இப்படிதான் இருக்கும், இதுதான் அவங்களோட வழி இருக்கும்.
जैसे कि उनका अपने घर वालों से कोई मोह नहीं,
அவங்களது எப்படின்னா அவங்களோட வீட்டில் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட எந்த விதமான மோகமும் இருக்காது, பற்று இருக்காது,
कोई लगाव नहीं,
எந்த விதமான பற்றும் இருக்காது.
दुनिया वालों से कोई लगाव नहीं।
உலகத்தினார் கூட எந்த விதமான பற்று கூடயும் இருக்காது.
तो उन्होंने बेहद के अमृत वेले को पहचाना या नहीं पहचाना
அவங்க எல்லாருக்கு அப்பாற்பட்ட அமிர்த வேலைய தெரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா?
है? क्या कहेंगे?
என்னன்னு சொல்லலாம்?
पहचाना ना,
தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா?
पहचान लिया।
தெரிஞ்சுக்கிட்டாங்க.
नहीं पहचानते हैं
இப்போ தெரிஞ்சுக்கிறது இல்ல.
तो तन की शक्ति,
அப்போ சரீரத்தினோட சக்தி,
पुरुष है तो कोई स्त्री में गंवाई देंगे,
இப்போ ஆணா இருந்தா இப்போ பெண்ணுக்குள்ள வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
स्त्री है तो कोई पुरुष में तन की शक्ति गंवाई देंगे,
இப்போ பெண்ணா இருந்தா இப்போ ஏதோ ஒரு ஆண் கூட அவங்களோட சக்தியை வேஸ்ட் பண்ணிக்குவாங்க.
वो अल्पकाल का सुख ले लेंगे, उसमें लग जाएंगे।
அவங்க கொஞ்ச நேரத்துக்கான சுகத்தை எடுத்துக்கிறதுல ஈடுபட்டு இருப்பாங்க.
बुद्धि हट जाती है
புத்தி எப்போ போயிடுதோ, சைடாயிடுதோ,
ईश्वर की पहचान से,
ஈஸ்வரனோட அறிமுகத்திலிருந்து புத்தி எப்போ சைட் ஆயிடுதோ,
तो दुनिया भी धंधा धोरी में लग जाएंगे,
அப்ப என்ன செய்வாங்க? உலகத்தினோட அந்த தொழிலு வியாபாரம் அதுல ஈடுபட்டிருப்பாங்க.
ईश्वरी धंधे को छोड़ देंगे।
ஈஸ்வரனோட அந்த அந்த ஒரு சேவை என்ன இருக்குதோ அதை விட்டுடுவாங்க.
तो क्या कहेंगे?
அப்போ என்னன்னு சொல்லலாம்?
अमृत वेला पहचाना
அமிர்த வேலையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்களா?
नहीं पहचाना।
தெரிஞ்சுக்கல.
जैसे बेहद के अमृत वेला है, अभी बहुत थोड़ा टाइम रह गया,
இப்போ எல்லாருக்கு அப்பாற்பட்ட அமிர்த வேலைக்காக சொல்றாங்க. என்னன்னா ரொம்ப கொஞ்ச நேரம்தான் பேலன்ஸ் இருக்குது.
ऐसे हद का भी अमृत वेला है,
அதே மாதிரி தான் எல்லாருக்கு உட்பட்ட அமிர்த வேலையும் இருக்குது.
वो तो दुनिया में 5000 साल भी माना जाता है, लेकिन अभी ब्राह्मणों की संगम की दुनिया जो चल रही है
இப்போ உலகத்துல 5000 வருஷம் சொல்லி ஏத்துக்கப்படுகிறது. இப்போ பிராமணர்களோட சங்கம் யுகம் என்ன இருக்குதோ
उसमें तो हर अमृत वेला है,
இதுல எப்படின்னா இதுல ஒவ்வொரு நாளு கூடயும் அமிர்த வேலை தான்.
अद्ध का,
எல்லாருக்கு உட்பட்ட அமிர்த வேலா.
और सच्चा सच्चा अमृत वेला है।
பிறகு உண்மையிலும் உண்மையான அமிர்த வேலா இருக்குது.
भक्ति मार्ग में तो झूठा था,
பக்தி மார்க்கத்துல என்னமோ பொய்யானதாகி இருந்தது.
वहां तो भगवान था ही नहीं।
அங்க பகவான் இருக்கவும் இல்லை.